இப்ப இவ்வளவு நடந்த பிறகு அந்த பிள்ளைண்ட தன்மானத்தையோ அந்த பிள்ளை இதையோ திருப்பியோ கொடுக்கிறமோ அந்த பிள்ளை தாயா தெரியும் பிள்ளைய தெரியும் யாரு பிள்ளை என்ன தெரியுமே ஊருக்கே தெரியும் வெளியில வாங்க என்ன சொன்னீங்க

அலைதா யூடியூப் தான செய்யுது. யூடியூப் தான் செய்யيريا. ஸ்டைட் மாசம் என்ன மாதிரி பேர்மா ஆனது? யூடியூப்ல வந்து வேற. ஆ யூடியூப்ல பேர்மா என்ன மாதிரி பேர்மா ஆனது? அது காரணமே ஒரு வீடியோ கேட்ட மாதிரி தெரியும். ஆ வீடியோகே تمہારે આવோ ஒரு வீடியோ சுக ஒரு வீடியோ கேட்ட மாதிரி அது வேற. ஸ்டைட் ஓகே. இந்த யூடியூப் சேனல் தொடங்கு முதல் நீங்களே என்ன மாதிரி உங்களுடைய இத சொத்து இதகள் என்ன மாதிரி இப்ப என்ன மாதிரி. யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணனும்னா நான் கஷ்டப்படுறது இல்லை சொல்லி இல்ல. அதுல என்னங்க மெசேஜ் போட்டு தான் வளந்துருந்துறாங்க வளங்குதா? ஓ. வளந்து வந்தنا. அந்த நீங்க போய் கதைச்சது எங்களோட சொந்தக்க வேலை செய்த ஒரு ஆளு மாலோட தான் நீங்க கதைச்ச நீங்க அதுக்காக தான் கதைக்கிறாங்க வந்த ஒரு பிள்ளைங்க வச்சதுக்காக தான் நான் கதைக்கிறேன் தெரியும் எப்பயும் நான் சொல்றேன் வந்து உண்மையிலேயே நான் அந்த பிள்ளை வெளிய பார்க்க வந்து கதைக்கல விளையாங்களா

நீ என்ன சொல்றா அப்ப எல்லாருமே நின்று என்ன அதோட ஊர் பிள்ளையா நீங்க என்னது இல்லைண்ணா அது மழை நீரம் இது அவங்க இந்த ஆம்பளை துணையில பிள்ளையா நடந்து கொள்ளவே இல்லையா காய்ச்சதே பிள்ளை தானே பிள்ளையா நடந்து அண்டைக்கும் அறுபத்தி மூணாயிரம் அந்த அதையும் வந்து வேண்டிப்பட்டு நன்றி சொல்லிப்பட்டு போனேன் அதையும் ஒரு வீடியோ எடுத்து போடல வந்து இது வரைக்கும் இதுவரைக்கும் யோசிச்சு வரைக்கும் ஒரு தருமே கதை கேலையாண்டா ஒரு தரும் கதை கேண்டா காசு போட்டு கதை கேடாது அது காசு காசுறதுக்கு ஒரு தன்மானம் இருந்தா தானே கதைக்குறது போயிட்டு பாலு மரம்

அண்ணா நான் சொன்ன அடிக்க போனாங்க எல்லாம் ஆச்சு நீங்கள் அதை கந்த அண்ணா நான் அந்த இடத்துல சொன்ன வய உங்களை தான் வச்சு தங்கச்சியா வீடியோ இது வந்து நான் கதைக்கு வந்து என்னண்டு உங்களோட அம்மாவுக்கு உதவி செய்யத்தான் நான் வந்தேன் சொல்லிட்டு அம்மா ஒரு தன்பானத்தை வந்து உதவி கேட்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்ல தான் யோசிச்சுப்பாங்க ஆயிரத்தி ஐநூறு குடும்பத்துக்கு தான் உதவி செஞ்சிருப்பேன் கொண்ட தப்பாவ சித்தரிக்கிறாங்களே நாங்கள என்ன தப்பா சித்தரிக்கணும் உதவி செய்யத்தானே கும்பல பிள்ளைங்க இல்லையா நீங்க வீடியோ போட்டாலே அதுல தெரியுது அந்த பிள்ளை தாயா தெரியும் பிள்ளையா தெரியும் எல்லாம் தெரியுமே தெரியும் வெளியூர்த்து நீங்கள் வந்து

യൂട്യൂബ് മാസം ഓക്കെ മുതൽ ഇത് ഇത് യൂട്യൂബ് அந்த நீங்க போய் கதைச்சது எங்களோட சொந்தக்கோ வேலை செய்த ஒரு ஆளு மகளோட தான் நீங்க கதைச்ச நீங்க அதுக்கானதான் நாங்க கலைக்கிறாங்க ஊருக்கு வந்து ஒரு பிள்ளை நீங்க வெளி பார்க்க தான் நான் கதைக்குறேன் தெரியும் ஐயா இப்ப நான் சொல்றேன் வந்து உண்மையிலேயே நான் அந்த பிள்ளைய வெளியே பார்க்க வேண்டாம் கதைக்கல விளையாங்களா

ஓ என்ன சொல்ற அப்ப எல்லாருமே என்ன எங்களோட ஊர் பிள்ளையா பண்ணி நீங்க எனக்கு அது மழை நேரம்

சரியா? அது அது புளவனையா? நான் என்ன சொல்லுவாங்க? நான் போற எல்லா இடத்திலும் என்னரே எங்கட வீட்டு புள்ளைல் மகன் பளை गाயிக்கறான். சரியா? உங்கட வீட்டு பள்ளியா அந்த புள்ள சொல்லி இருக்காத. நாங்களே நான் பெரியல இந்தண்டேல அந்த. நீ என்ன படிச்சீங்க? அது வந்து பொம்பளப் புள்ள. சரியா? நானே சொன்னேன். எங்க நீ வேற ஏன்னு சொன்னா அவள எதிர்க்க மாட்டேன். மணி ஒரு வாட்டி எனக்கு முன்னாடி வந்து சொல்லி தான் அவ எதிர்க்க மாட்டான். நீ என்ன படிச்சீங்க? நான் கேம்பஸ் படிச்சானே. என்ன அர்த்தம் சொல்லுங்க. ஏல இல்ல. ஓ. ஃப்ரீயா வந்துடா. ஆ?

நீஸ்வராய் மாதிரி தேவையில்லாதீங்க உங்களை தான் வச்சு தாங்க வீடியோ ஓடணும் விடணும்னுக்கா நான் செய்யலை இது வந்து நான் கதைக்குற வந்ததுக்கு தான் வந்து என்ன உங்களோட அம்மாவுக்கு உதவி செய்ய தான் நான் வந்தேன் சொல்லிதான் அம்மா ஒரு ஒரு தன் பானத்தோட வந்து உதவி சேர்க்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்ல தான் யோசிச்சுப்பாங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு குடும்பத்துக்கு தான் உதவி செஞ்சிருப்பாங்க உங்களோட கதையை கேட்டு